எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பில் தமிழ் புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். இதில் கான்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா? இது என்னதுன்னா, நம்ம தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்தை வந்து கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது அன்னை மொழியே அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அன்னை மொழியை யார் எழுதுனதுன்னு பார்த்தா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. இவருடைய இயற்பெயர் என்னன்னா மாணிக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எப்போதுமே வந்து நம்மளுடைய தமிழ் புத்தகத்தில் முதல்ல எடுத்தோடனே தமிழ் வாழ்த்து பாடல்கள், கடவுள் வாழ்த்து இந்த மாதிரி இருக்கும். 10வதுல வந்து நம்மளுடைய தமிழ் அன்னை, நம்மளுடைய தாய் மொழியை பற்றி புகழ்ந்து பாடுறாங்க. இதுதான் நமக்கு முதல் முதல்ல இருக்குது. இதில் பாருங்கள், ரெண்டு தலைப்பில் இருக்குது. அந்த ரெண்டு தலைப்பை பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி இவர் தமிழ் அன்னையை எப்படி வர்ணனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்த்துருவோம். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய குழந்தைகளோட சிரிப்பு இருக்குல்ல, சின்ன குழந்தைகள், அதனுடைய சிரிப்பின் தன்மையை போன்றவள். பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள் அப்படின்னா, பழுத்த நரைனா வயதானவர்கள், அவங்களுடைய அந்த அனுபவ அறிவு அதையும் உடையவள். வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள் அப்படிங்கிற, அதாவது வையம்னா உலகம், வானம்னா மேலே உள்ள மேகம், இது ரெண்டுக்கும் இடைப்பெற்ற எல்லாத்தையுமே ஒரு கவிதையாக கொண்டவள் அப்படி சொல்கிறாங்க. உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பொருள் உணர்ந்து கற்றால் அந்த கல் போன்ற நமது மனதை கூட ஒரு கற்கண்டோ ஆக்கக்கூடிய தன்மை இருக்குது தமிழ் மொழிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவை வந்து பெருக்குவல், அதாவது அறிவை வந்து அதிகரிக்க செய்யக்கூடியவர், அன்பை வந்து தன் வயப்படுத்துபவர், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் அப்படிங்கிற, அதாவது அவளுடைய போற்றுவதற்குரிய எல்லா பெருமையும் வந்து நம்ம போற்றுவோம், அதை சொல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தமிழ் அன்னையை பற்றி முதன் முதலில் கொடுத்துருக்க முன்னுரை அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் தான் பாடலை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பாடல் பற்றி பார்க்க போகிறோம். அழகார்ந்த செந்தமிழே செப்பரிய நின் பெருமை அப்படிங்கிற இரண்டு பாடல் தான் பார்க்க போகிறோம். இதில் அழகார்ந்த செந்தமிழ் அப்படிங்கிறது கனிச்சாறு தொகுதி ஒன்றிலிருந்து தமிழ்தாய் வாழ்த்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதே இது செப்பரிய நின் பெருமைங்கிறது அதே பாடல் தான், கனிச்சாறு தொகுதி ஒன்றில் முத்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிற பாடல்லேருந்து எடுத்துக்கிட்டு. ரெண்டுமே ஒரே கனிச்சாறுங்கிற தொகுப்பு தான், தொகுதி ஒன்றில் தான், ஆனால் தலைப்புகள் வேறு வேறு உள்ள பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழ்னா அன்னை மொழி வந்து மிகவும் அழகு நிறைந்த செம்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செம்மொழி இல்லாட்டி செழுந்தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செந்தமிழ் அப்படின்னா செழுந்தமிழ் அப்படிங்கிறாங்க. முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே அப்படிங்கிறாங்க. முன்னைனா பழமை வாய்ந்த. ஸோ முன்னைக்கு முன்னைனா பழமைக்கும் பழமை தோன்றிய நறுங்கனி அப்படிங்கிறாங்க. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் அப்படின்னா குமரிக்கண்டம் இருக்குல்ல, குமரிக்கண்டம் சொல்லுவாங்களா, அதை தான் சொல்லியிருக்காங்க. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் அப்படின்னா கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்தவள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண்ணின் அரசிருந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னா அந்த மண்ணை ஆண்ட அந்த நிலைத்த பேரரசை உடையவள், அந்த கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட அந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்னன் மகள்னா பாண்டியன் மகளை, அதாவது பாண்டியனுடைய மகள் அப்படின்னு வர்ணனை பண்ணியிருக்காங்க. திருக்குறளின் மான் முகலே அப்படின்னா திருக்குறள் பெருமை வாய்ந்த ரொம்ப பழம்பெரும் நூல், அதனால் திருக்குறளின் மான் புகழே. இன்னரும் பாப்பத்தே அப்படின்னா இன்னரும் பாப்பத்து அப்படின்னா பானாவே தெரியும், பாட்டு பத்து, பத்துனா பத்து, அப்போ 10 பாட்டு. எண் தொகையேனா 8 தொகையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண் 8 தொகையே. நற்கணக்கே அப்படின்னா என்னன்னா பதினெண் கீழ்கணக்கே அப்படிங்கிறது. மண்ணும் சிலம்பே அப்படின்னா சிலப்பதிகாரம். மணிமேகலையின் வடிவே அப்படிங்கிறதா மணிமேகலை வடிவே அப்படிங்கிறது மணிமேகலை பற்றி சொல்லியிருக்காங்க. அது அழகான மணிமேகலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லா சிறப்பையும் கூறி அதை நினைவு கூர்ந்து நினைவுகளாய் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற பாடலுக்குரிய விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா செப்பரிய நின் பெருமை அப்படிங்க. செப்பரிய நின் பெருமை அதில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கப்போம். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை அப்படின்னா செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செழுமை மிக்க தமிழ் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என் தமிழ் நான் எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் அப்படின்னா என் தமிழை பற்றி நானா நாக்கு எடுத்து அப்படின்னா அந்த கருத்துக்களை எடுத்து உரை விரிக்கும்னா அதை வந்து அந்த உரையை வந்து நல்லா நம்ம விவரிக்கிறது அப்படிங்கிறது. அதனால் செழுமை மிக்க அந்த தமிழை வந்து எனக்கு உயிராக உள்ளது, சொல்லுதலுக்குரிய எல்லா பெருமையுமே தமிழ் மொழிக்கு உள்ளது. அந்த மொழியை எவ்வாறு நாக்கின் மூலமாக எவ்வாறு எடுத்துரைப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் அப்படின்னா இலக்கியம்னாவே நமக்கு தெரியும் இலக்கிய வளம்ங்கிறது. அதே மாதிரி முந்தை தமிழ் புகழ் அப்படின்னா ரொம்ப பழமை வாய்ந்த தனக்குன்னு உள்ள ஒரு தனி சிறப்பை கொண்ட ஒரு இலக்கிய வளம் வந்து தமிழுக்கு உண்டு, அதை சொல்லியிருக்காங்க.
விந்தை அப்படின்னா என்னதுன்னா வியக்கத்தக்க, நெடுனா நீண்ட, நிலைப்புன்னா நிலைப்புத்தன்மை, வேறார்னா வேற யாராவது, புகழுரை அப்படிங்கிறது புகழ்ந்து பேசுது. அப்போ விந்தைனா விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் அப்படின்னா விந்தைனா வியக்கத்தக்க, நெடுனா அந்த நீண்ட நிலைப்புத்தன்மை உடையதை வேற யாராவது வந்து புகழ்ந்து வேற்று மொழியராக நம்ம தமிழ் மொழி பேசக்கூடிய நம்மளை தவிர வேறு மொழி பேசக்கூடியவர் இருக்காங்கல்ல, அந்த வேற்று மொழி பேசக்கூடியவர்கள் கூட அந்த நம்மளுடைய தமிழ் மொழியை வந்து நல்லா வியந்து அந்த பெருமையை வந்து சொல்கிறது, அந்த இதை தான் சொல்கிறாங்க. இதைத்தான் சொல்லியிருக்காங்க, விந்தை நெடு நிலைப்பும் வேறார் புகழுரையும் அப்படிங்கிறது. அடுத்து உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூலச்சு அப்படின்னா, உந்தி உணவெழுப்ப அப்படின்னா உன்னுடைய அந்த மனதில் வந்து தமிழ் உணர்வு அப்படிங்கிறது வந்து உந்தினா அந்த நம்ம தமிழ் நல்லா பேசக்கூடிய அந்த தமிழ் உணர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம மனதுக்குள்ளே நல்லா நெருப்பு மாதிரி மூன்று செய்யக்கூடிய அந்த தமிழ் மொழியே. செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி அப்படின்னா, இப்போ ஒரு செந்தாமரை மலர் இருக்குது, அந்த செந்தாமரை மலரில் தேன் இருக்குது, அதை போய் தேனி எப்படி எடுத்து சுவைத்து ஒரு ரீங்காரமிட்டு சத்தமிட்டு போகுது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நம்மளுடைய தமிழோட பெருமையை வந்து நம்ம சுவைத்து அதை எப்படி மற்றவங்களுக்கு வந்து எடுத்து உரைத்து நாம் பாடுவோம் பார்த்தீங்களா, அந்த தும்பி பாடுற அந்த ரீங்காரம் போல் நம்ம தமிழ் மொழியை நம்ம எப்படி புகழ்ந்து பாடுறோம் அப்படிங்கிறதான், அதுபோல் நாமும் பாடணும் அப்படிங்கிறதான். முன் தோற்றம் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி உள்ளத்தில் வந்து தமிழ் உணர்வு கொண்டு உன் பெருமையை வந்து எல்லா இடத்துலையும் வந்து அதை சுவைத்து ரசித்து எல்லா இடத்துலையுமே பேசணும், முழங்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்ட். இதுதான் கனிச்சாறு அப்படிங்கிற நம்மளுடைய அன்னை மொழி அப்படிங்கிறதுலேருந்து வந்திருக்குது. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். அது நம்ம சாக போகிற நிலைமையில கூட தமிழை படித்து சந்தோஷமாக சாகணும். அந்த நம்மளுடைய உடம்பு எரியிற அந்த சாம்பலில் கூட தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை யார் சொன்னாங்கன்னா ஹ சச்சிதானந்தம் அப்படிங்கிற, அதாவது தமிழ் மொழியை வந்து ஆனந்தத்தோடு சொல்லியிருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த சச்சிதானந்தம் ஆனந்தம்ங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சாகம் சாம்பல் இது ரெண்டுமே சாச்சான்னு வருது. அதே மாதிரி அவர் பேர்லையும் சா அப்படிங்கிறது வருது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நூல்வெளி பற்றி சொல்லியிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பாவலர் பெருஞ்சித்திரனாரோட இந்த அன்னை மொழி வந்து எந்தெந்த பாடல்ல இருந்து எடுத்திருக்காங்க, ரெண்டுமே வேறு வேறு தலைப்பு கொண்ட வெவ்வேறு பாடல் கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா துரை மாணிக்கம் அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். இவர் என்னென்ன இதழ் வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம்னா தேன்மொழி தமிழ் சிட்டு அப்படிங்கிற இதழ் வழியாக தான் இவர் தமிழ் உணர்வு எல்லாத்துக்குமே வந்து, அதாவது எல்லா மக்களுக்குமே உலகெங்கும் வந்து பரப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் இயற்பெயர் துரைமாணிக்கம். அதே மாதிரி இவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. இவருடைய மிகப்பெரிய ஒரு, அதாவது என்னென்னா மிகப்பெரிய பெருமை அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து தமிழுக்கு கருவூலமாக இவருடைய ஒரு நூல் அமைஞ்சிருக்கு. என்னதுன்னா திருக்குறளுக்கு வந்து மெய்ப்பொருள் உரை அப்படிங்கிறது ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுதான் தமிழுக்கு கருவூலமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை வந்து தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர இவருடைய வேறு படைப்புகள் என்னென்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மக புகு வஞ்சி, பள்ளி பறவைகள், இது எல்லாமே பெருஞ்சித்திரனாருடைய படைப்புகள் அப்படி சொல்லியிருப்பாங்க. அப்போ பெருஞ்சித்திரனார் அப்படின்னாவே இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் இதழ் வழியாக நமக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா தேன்மொழி தமிழ் சிட்டு இந்த இதழ் மூலமாக தமிழ் உணர்வை கொண்டு வந்திருக்காங்க. நூல்கள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. திருக்குறளோட மெய்ப்பொருளுரை வந்து தமிழுக்கு கருவூலமாக இருந்திருக்கு. இவருடைய மற்ற படைப்புகள் என்னது அப்படிங்கிறது தான் பார்த்துருக்கோம். நன்றி.